வேறு லெவலில் சூப்பரான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. இந்துமதியை வீட்டுக்குள்ளே கூப்பிடலாங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலான்னு அந்த இடத்துல சுகுணா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஜெயந்தியும் அதே மாதிரி தான் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே சரி வலது காலை எடுத்து வச்சு வாமான்னு சொல்லி அவங்க அப்பா தீனதயாளன் கூப்பிட்றாங்க. சரி மாமா வரேன்னு சொல்லிட்டு வலது காலை எடுத்து வச்சு உள்ளே வராங்க. நெல்லை வந்து வச்சுருக்காங்க, அதை தட்டி விட்டுட்டு உள்ளே வராங்க. சாமி ரூமுக்கு போயிட்டு பூஜையெல்லாம் வந்து பண்ணி விளக்கேத்துமா, நீ வந்த நேரம் இந்த வீட்டில் லட்சுமி கடாட்சமாக இருக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல கிருபா என்னதான் கோபமாக வந்து இருந்தாலும் அவர் இந்த மாதிரி விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் அனுமதி கொடுக்குறாரு. நீ போய் சாமி ரூமில் விளக்கேற்று அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க தம்பிக்கு இது சுத்தமாக வந்து பிடிக்க மாட்டேங்குது. கர்ணா வந்து பக்கத்துலேயே நின்றுட்டு இருக்காங்க. டேய் எப்போதும் ஜோடியாக தான் நிற்கணும், தனித்தனியாக வந்து நிற்கக்கூடாது சரியா, நீயும் பக்கத்தில் நில்லுன்னொன்னே இந்துமதி பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. சுகுணா வந்து ரெண்டு பேரும் நல்லபடியாக வந்து இருக்கணும்டா அப்படின்னு சொல்லும்போது தீப்பெட்டியை எடுக்கிறாங்க. அந்த இடத்துல விளக்கேற்றுறாங்க. கடவுளே, நான் இங்கே வந்தது சரியா தவறா, நான் முடிவெடுத்தது அடுத்தது என்ன மாதிரி என் வாழ்க்கையில் புரட்டி போடும்னு நான் எதை பற்றியும் யோசிக்கலை. எனக்கு எல்லாமே என்னோட குடும்பம்தான். அதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் ஒரு முடிவெடுத்திருக்கேன். எங்கள் அக்கா ஆசைப்பட்ட வாழ்க்கை எங்கள் அக்காவுக்கு கிடைக்கணும், அதுக்காக தான் இவ்வளோ போராட்டத்தை நான் சந்திச்சிட்ருக்கேன் என் சக்திக்கு மீறின மாதிரி. தயவு செஞ்சு நீங்கள் எனக்கு பக்க பலமாக இருங்க, இதை விட்டால் எனக்கு என்ன வேண்டணும்னு கூட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பலமான வேண்டுதலோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க தம்பி வந்து கேட்குறாங்க. ஜெயந்தியோட புருஷன் உடனே கடுப்பாயிட்டாங்க. ஏண்டா அமைதியாக இருக்க தெரியாதடா அப்படின்னு சொல்லி தீனதயாளன் பேசினோன்னே அமைதியாக வந்து ஆயிடுறாங்க. அந்த இடத்துல பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணுன்னே அப்படியே அவரோட அப்பா இருக்காங்களே அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இந்த வீட்டுக்கு ஏற்ற மருமகளாக இவ இருப்பா, எனக்கு இப்போ தான் சந்தோஷமாகவும் இருக்குது. ஆனால் பார்க்க இவங்களை எதிர்த்து நிற்கிற மாதிரி தெரியலையே, இவ அமைதியாக எல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கடவுளே, இந்த பொண்ணுக்கு நல்ல தைரியத்தையும் சக்தியும் கொடுமா, இங்கே ஏகப்பட்ட பேரை வந்து சரி செய்ய வேண்டியது இருக்குது, அது எல்லாம் இவ கையில் தான் இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து எனக்கு தர வேண்டியதை தந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பாக்கி இருக்கிற பணத்தை வந்து கேட்குறாங்க. பாடுறா, அதுக்குள்ளே பணத்திலே வந்து குறியா இருக்கா, அப்போனா இந்த வீட்டுக்கு நீ வாழ வரல, இங்கே வந்தால் உங்கள் அக்கா கல்யாணம் நல்லபடியாக வந்து நடத்தி வைக்கலான்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கியான்னு சொல்லி சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சோபாவில் வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. என்ன ஆச்சு, நான் என்ன கேட்டுட்டேன்னு இப்படி வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது சுகுணா வந்து இப்படியெல்லாம் வந்து கேட்கக்கூடாது, எதுக்காக இப்படியெல்லாம் வந்து கேட்டுட்ருக்க, இல்லை அண்ணி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அண்ணின்னு பேர் சொல்கிறாங்க. இதுக்கும் கிருபா வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னடா நீ எதுக்காக எனக்காக பேசவே மாட்டியான்னு சொல்லி கருணாவை வந்து பார்க்குறாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லும்போது அண்ணங்கிட்டலாம் என்னால் எதுவும் பேசலாம் முடியாது, நான் இப்படியே இருந்து பழகிட்டேன், உனக்கு வேணும்னா நீ கேளு. ஏய் அங்கே எங்கள் குடும்பமே வந்து தத்தளிச்சுக்கிட்டு நிற்கிதுடா, நீ என்னடா அமைதியாக நிற்கிற, எனக்காக ஒரு வார்த்தை கூட பேச மாட்டியா, இவ்வளோ மோசமானவன் எனக்கு தெரியாமையே போயிடுச்சுன்னு அப்படியே வந்து சொல்கிறாங்க. சரி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லும்போது பாத்தியாடா என்னென்னலாம் வந்து பேசிகிட்டு இருக்கான்னு எனக்கு சிரிப்பு தான் வருது. இவளை மட்டும் வசூலுக்கு விட்டால் நமக்கு ஏகப்பட்ட காசெல்லாம் வந்து டான் டான்னு வந்துடும், பொறுப்பான பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கருணா கரெக்டான பொண்ணு தாண்டா நம்ம வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் கேட்டதுக்கு நீங்கள் பதிலே சொல்லாமல் இருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு சிரிக்கிறத தவிர வேறு எதுவுமே தெரியல. இவ்வளோ கரராக வந்து என்கிட்ட யாரும் கேட்டதே இல்லை. நான் எங்கெங்க கரராக கேட்டேன், தந்தீங்கன்னா நல்ல விதமாக இருக்குங்கிற மாதிரி சொன்னேன். சரி, யாருக்காகவும் நான் மனசை இவ்வளோ சீக்கிரம் மாற்றுனதே இல்லை, ஆனால் உனக்காக நான் மாற்றிக்கணும்னு தோணுதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் தீபா மண்டபத்தில் இருக்காங்களே, அங்கே வந்து கண்டிப்பாக தங்கச்சி பணத்தோடு வருவாளா இல்லையான்னு தெரியலன்னு சொல்லி, அப்பா உள்ளுக்குள்ளே போனாலே பயமாக இருக்குப்பா, மாப்பிள்ளையோட அம்மா இருக்காளே அவள் உண்டுலன்னு ஆக்கிக்கிட்டு இருக்கா, பணம் பணம்னு எப்போ பார்த்தாலும் கேட்டுக்கிட்டே இருக்கா. வழக்கம் சொல்லிகிட்டு இருக்குது. ஆல்ரெடி அங்கே என்னென்னலாம் நடக்குது நம்மளால் இங்கே யூகிக்க முடியல. தங்கச்சி வரப்பதாமா வருவா, இந்து பாவம் இல்லையா, உன் கல்யாணத்துக்காக தானே என்னென்னலாமோ முடிவு எடுத்திருக்கா, புரியாமலாம் இல்லை, அப்போனா ஏன் வாழ்க்கை என்னத்துக்காகிறதுன்னு சொன்னோன்னே அவங்க வராங்க. என்ன வாசலோட வாசலாக நிற்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டீங்களா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இப்போ இந்து வருவாளா மாட்டாளா? நாங்களும் வெட்டியா எவ்வளோ நேரம் தான் இங்கே மண்டபத்திலே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்குது. மண்டபத்தில் இருக்கிற எல்லாரும் சட்டுப்புட்டுன்னு வீட்டுக்கெலாம் போவேணாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்டுட்டு இருக்காங்க. சாதாரண விஷயம் இல்லைங்களே, நீங்கள் கேட்டது அது ரெடி செஞ்சு எடுத்துகிட்டு வரணும்ல அப்படின்னு சொல்லும்போது, பார்க்கலாம் நீங்கள் எப்போ கொடுக்க போகிறீங்கிற விஷயத்த, ஆனால் இன்னும் ஒரு 3/4 மணி நேரம் தான், அதுக்குள்ளே நீங்கள் தரலைன்னா நான் இந்த மண்டபத்தை விட்டே போயிடுவேங்கிற மாதிரி சொன்னோன்னே, அத்தை அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, என் தங்கச்சி எப்படி இருந்தாலும் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றிடுவா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. அவள் போன இடம் என்ன இடம் தெரியுமா? அவங்க கிட்ட போயிட்டு அங்கே போன கையோட பணத்தை வாங்கிட்டு வர முடியும் நீ நம்புறியா? இது எல்லாம் உனக்கு விளையாட்டாக தெரியலாம், ஆனால் எனக்கு விளையாட்டாலாம் தெரியல. ஆல்ரெடி தீபா உன்னை பற்றி இருக்கிற எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் சரியில்லைன்னு சொன்னோன்னே அவங்க அப்பாக்கே சந்தேகம் வந்துடுது. உடனே இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தன்னந்தனியாக வந்து அவங்க அத்தையை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல என்ன அத்தை நீங்கள் பாட்டுக்கும் பொசுக்குன்னு எல்லாத்தையும் வந்து சொல்கிறீங்க? ஏய் அத்தைன்னெலாம் கூப்பிடாத, நீ எனக்கு மருமகளாக வரணும்னா நான் ஆசைப்பட்டபடி நீ பெரிய இடத்துல வந்து வேலை பார்த்துருந்தா கண்டிப்பாக நான் கேட்டிருக்க மாட்டேன். ஆனால் நீ என்னென்ன பொய்யெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க, உங்கள் அப்பா கிட்டேயும் உங்கள் தங்கச்சிக்கிட்டேயும் கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சா இல்லாதெல்லாம் வந்து சொல்லி இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கல்ல, அதுக்காக தான் அவங்க இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன சொல்லட்டா? இல்லை அத்தை, என் தங்கச்சி எப்படி இருந்தாலும் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றிடுவா அப்படின்னு சொன்னேன், அதையும் தான் பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க.
ஏங்க வந்துருவான்னு தான் நினைக்கிறேன், 2 வாட்டி பேசிட்டு வந்துட்டேன்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்துக்கு ஃபோன் அடித்து பார்த்தா சரி வருமா? இல்லைம்மா இப்போதைக்கு ஃபோன் அடித்தா சரி வராது. என்னம்மா இவ்வளோ நேரம் வந்து ஆச்சா புச்சான்னு கத்திட்டு இருந்தாங்க, அப்படி என்ன உன்னை பற்றி தெரியுமா? இல்லைப்பா அவங்க ஏதோ கேட்குறாங்க, அவங்கள சமாளித்து அனுப்பிச்சி வச்சுட்டேன், இப்போதைக்கு இங்கே வரமாட்டாங்க, அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம் தானே. சரிம்மா அதை ஏன் முன்னாடியே பேசியிருக்கலாம்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இந்து வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்துமதி அவங்க வந்து எதுவுமே வந்து பேசாமல் இருக்கிறப்ப சரி இந்த கிருபாவோட மனசையே வந்து மாற்றிட்டா. ஜெயந்திக்கு ஒன்றுமே புரியல, எப்பட்றா இதெல்லாம் சாத்தியமாச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நிச்சயம் இது எல்லாம் அவ்வளோ ஈஸியான விஷயம்லாம் கிடையாது. கிருபா டக்குன்னெலாம் என்றைக்குமே வந்து ஒத்துக்கவே மாட்டார். ஆனால் இந்த பொண்ணுக்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் வந்து இருக்குது, அது மட்டும் நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சுகுணாவோட பொண்ணு வந்து ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வருவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல அண்ணி, எனக்கு சந்தோஷமாக இருந்தாலும் உதவி செய்கிற பாவத்தினால தான் நீங்கள் இப்படியெல்லாம் வந்து கஷ்டப்படுறீங்கன்னு நல்லாவே தெரியுது. எங்கள் அப்பா அதுதான் வந்து யோசிச்சு வச்சுருக்காரு போல இருக்கே, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கே, அவங்க மாட்டுக்கு நிம்மதியாக வந்து இருந்தாங்க, அவங்கள நம்ம குடும்பத்தில் தேவையில்லாமல் வந்து கோத்து விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல சுகுணாவோட பொண்ணு. தீனதயாளன் வந்து கேட்குறாங்க, என்னடா என்ன விஷயம்டா, எனக்கு ஒன்றுமே புரியலையே, இந்த பொண்ணு ஏதோ 10 லட்சம்னு சொல்லுது, நீ என்னமோ வந்து சொல்லிகிட்டு இருக்க, என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, அப்பா இந்த பொண்ணு ரொம்ப கெட்டிக்காரிப்பா அப்படின்னு நான் சொல்கிறத விட ஊரே வந்து சொல்லும். ஏன்னா அவ்வளோ பொறுப்பான பொண்ணு, இந்த சின்ன வயசுலேயே அப்படி அவங்க குடும்பத்தை வந்து தலை தூக்கி நிமிர்ந்து வாழ வச்சுக்கிட்டு இருக்கா, என்னென்னலாம் வந்து பண்ணுறா தெரியுமா அப்படின்னு சொல்லி இவங்க என்னென்ன வேலை பார்க்குறாங்களோ இது எல்லாத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படியா, நல்லா பொறுப்பான பொண்ணை பார்த்து தாண்டா கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க, அவன் எங்கே கல்யாணம் பண்ணா, இந்த பொண்ணு லவ் பண்ணலையா, இந்த பொண்ணு எங்கே லவ் பண்ணிச்சு, எல்லாம் எங்களோட நாடகம்தான் அப்படின்னு சொன்னோன்னே எங்களுக்கு ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி கேட்டோடனே சுகுணாக்கும் தீனதயாளனுக்கும் ஒட்டுமொத்த கதையும் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. அட பாவிங்களா, இந்த வீட்டுக்கு நல்ல மருமகளை கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு நினச்சி சந்தோஷப்பட்டாலும் இதுலேயும் பாவம் தான் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி தீனதயாளன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பொண்ணுக்கு ஏற்ற மாதிரியே நம்ம ஏதாவது முடிவு எடுக்கணுமே, இவங்க வேற பாடாப்படுத்திக்கிட்டு இருக்காங்களே, ஆசைப்பட்டு இந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்து வரலைன்னு தெள்ள தெளிவாக தெரியுது, இந்த பொண்ணுக்காவது நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க தீனதயாளன் அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து என்ன ஃபீலிங்கா, இந்த பொண்ணுக்காக ஃபீல் பண்ணுற அளவுலாம் இல்லை, கருணா என்ன அடி வாங்கினா தெரியுமா இந்த பொண்ணுக்கிட்ட அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்காங்க மண்டபம் வாசலில். இந்த பொண்ணு லேசுப்பட்ட பொண்ணு இல்லை, என்னையே மதிக்காமல் என்னையே எத்தனையோ வாட்டி வந்து அசிங்கப்படுத்தியிருக்குன்னு அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க தீனதயாளன். வெயிட் பண்ணி பார்ப்போம். சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்ல.